மைனுட் பார்வையிலிருந்து இனிமேல் விடுதலை பெற்று பெரிய ஆஃபரான காலத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் துளாராசிக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மார்ச் மாதத்துலேருந்தே வெற்றி தான். ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்குதோ இல்லையோ, சனி, ராகு, கேது, குரு எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக அமர்ந்து ஒரு பிரம்மாண்ட கிரகங்கள் அனைத்தும் ஒரு ஃபேவரான இடத்துல அமர்வதால் இனிமேல் வாழ்க்கையில் அவங்க வெற்றி பெறக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் ஒரு பொழுதும் இல்லை. ஏன்னா நல்லதை சொல்லிடுவோம். முதல்ல உழைப்புக்கு ஃபேவர், அறிவுக்கு ஃபேவர், உங்களுடைய செயல் திட்டத்துக்கு எல்லாமே ஃபேவர். அஞ்சு என்பது நாணம், அறிவு, புத்தி என்று சொல்கிறோம் இல்லை, இந்த பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மூதாதையர் செய்த வந்த பணம் எல்லாம் அஞ்சாம் இடத்துல தான் இருக்குது. பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த பூர்வ புண்ணியம் இப்போது வலுக்கப் போகிறது. வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கப் போகிறது. லக்ஸரி வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் துளாராசிக்கார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் லக்ஸரி வாழ்க்கை தான் வாழ போகிறாங்க. இது வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சிருந்த துளாராசிகார் அனைவருக்கும் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஐயா, அது ஜென்மத்தில் வந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் வந்தாலும் சரி, காதல் உறவுகள் அதிகரிக்கும், காதல் எண்ணமெல்லாம் உற்றெடுக்கும். இதை மட்டும்தான் அதிகரிக்கும் சுவாமி. லீகல் என்று சொன்னால் நம்மளுக்கு தவறான விஷயம் என்று சொன்னால் இதை மட்டும்தான், வேற எந்த விஷயமும் கிடையாது. நம்மளுக்கோ நம் பிள்ளைகளுக்கோ திருமணங்கள் உடனுக்குடனே நடைபெறக்கூடிய காலமாகவும் ஏற்படுத்தும். வாழ்க்கையில் நம்மளுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல, எனக்கு போலீஸ் வேலை கிடைக்கல, பாதுகாப்பு பணியில் ஒர்க் பண்ண போகிறேன், அரசு தரப்பில் ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு கனவு காண்டுட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த காலம் உகந்த காலமாகும், வெற்றி நடை போடக்கூடிய காலமாகும். இது இருக்க போது உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. மனதில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகப்போகுது. முதல்ல மனசில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் போட்டு ஏற்றிட்டு இருக்கமில்ல, அந்த பிரச்சனையாக தரக்கூடிய டிப்ரெஷன் முதல் விலகி செல்லக்கூடிய காலம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிழல் கிரகங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது மீதி கிரகங்கள் இருக்கிற ஒரு நவ கிரகங்களில் இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்களாக வாழுகின்றனர். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து இறங்கி கும்பத்தில், இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், கும்பத்தில் ராகு பகவான் வருவதும், கேது பகவான் இது வரைக்கும் kanni யில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம் பெயரக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் போகத்தை அதிகமாக கொடுப்பான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய எல்லைக்கு எவ்வளவு தூரம் உச்சாணி கொம்புக்கு போகணுமோ அவ்வளவு தூரத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது ராகு பகவான். இப்பொழுது எவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் அளிக்க போகிறது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த துளாராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து வந்தார் கேது பகவான். அதாவது kanni யில் வீற்றிருந்தார். அவர் இடம்பெயர்ந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு இடம்பெயரப் போகிறார். துளாராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், அதாவது மீனத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் இப்பொழுது இடம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அவரும் இடம் பெயர்ந்து, அதாவது அவருடைய நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம் என்று இருக்கக்கூடிய கும்பராசிக்கு இடம் பெயர்கின்றார். ராகு பகவானும் கேது பகவானும் இடம்பெயரக்கூடிய காலம் சாதகமான அமைப்பில் துளாராசிக்கு அமைந்திருக்கிறது. வாழ்க்கை நெறிமுறையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. ஒரு முடிவில்லாத பிரச்சனையை துளாராசிக்காரங்க அனைவரும் கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தை சொல்ல, நாம் வாழ்க்கையில் துளாராசிக்காரங்க பிறக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருமே திட்டி தீர்த்து விட்ட ஒரே ராசி எதிரான துளாராசி மட்டும்தான். காரணம் என்ன, அவங்க வாழ்க்கையில் எதுவும் சரியான, ஏன்னா அவங்க லைஃப்பில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சென்ற பிறகு சந்தோஷம் என்பது இல்லாமல் போனதுன்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் சரியான முறையில் இல்லை, ஒரு கிரகங்களோடு இல்லை, எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாகவும் இருந்துட்டு ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுப்பிச்சிச்சு. மைனூட் அப்படின்ற மாதிரி ஏதோ மயிர் இழையில தான் நாம் தப்பிச்சு தப்பிச்சு தான் கடைசி நேரத்தில் வந்துட்டுருக்கோம். அந்த மைனூட் பார்வையிலிருந்து இனிமேல் விடுதலை பெற்று பெரிய ஆஃபரான காலத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் துளாராசிக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மார்ச் மாதத்துலேருந்தே வெற்றி தான். ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்குதோ இல்லையோ, சனி ராகு கேது குரு எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக அமர்ந்து ஒரு பிரம்மாண்ட கிரகங்கள் அனைத்தும் ஒரு ஃபேவரான இடத்துல அமர்வதால் இனிமேல் வாழ்க்கையில் அவங்க வெற்றி பெறக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் ஒரு பொழுதும் இல்லை. ஏன்னா நல்லதை சொல்லிடுவோம் முதல்ல. என்ன அவர் சொன்னும் போதே ஏன்னா இடக்குறமா எதனா சொல்லிட போகிறாருன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஏன்னா இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் ஒரு பொழுதும் கிடையாது. துலாமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இழந்தவை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலம் இந்த கேது பகவானால் ஏற்படுது. உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்கின்ற செல்வங்கள் இணையற்ற செல்வமாக மாறப்போகுது. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பிள்ளைகளுக்கு நாம் திருமணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம். அவங்களுக்கு காதல் மேரேஜுக்கெல்லாம் நாம் ஒத்துழைச்சு தரக்கூடிய காலம் ஏதோ வந்து கொண்டிருக்குது. லவ் மேரேஜெல்லாம் ஆயிடும் சுவாமி. இந்த நேரத்தில் திரும்பி திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். விரும்பி திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் தடையாக இருந்த எதுவும் தன் நம்மளால் நிறுத்த முடியாது. ஏன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருந்தாலே அந்த அமைப்பு பிள்ளைகளால் நம்மளுக்கு அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். உடனுக்குடன் திருமண பாக்கியங்கள் கிட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது என்றே சொல்லுங்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் மாறுதல் என்பது சொல்கிறதுடைய அளவுக்கு எதுவுமே கிடையாது. விடுதலை பெறக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு.
One by one one by one உங்களுக்கு செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். தவறான விஷயங்கள் இனிமேல் நடைபெறாது. பிள்ளைகள் மட்டுமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும், மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. அரசியலோ அரசியல் வட்டாரங்களோ தலைமை பொறுப்பாளர் பதவியோ நம்மளுக்கு சேர்ந்த வண்ணம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு எடுத்துங்க, வேறு வழி கிடையாது ஐயா. ஏன்னா அங்கே ராகு பகவான் இருந்தால் அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு தடை சொல்ல முடியாது. மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு ஃபேவர் ஃபேவர் ஃபேவர். உழைப்புக்கு ஃபேவர், அறிவுக்கு ஃபேவர், உங்களுடைய செயல் திட்டத்துக்கு எல்லாமே ஃபேவர். அஞ்சு என்பது நாணம், அறிவு, புத்தி என்று சொல்கிறோம் இல்லை, இந்த பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மூதாதையர் செய்த வந்த பணம் எல்லாம் அஞ்சாம் இடத்தில் தான் இருக்குது. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த பூர்வ புண்ணியம் இப்போது வலுக்கப் போகிறது. வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கப் போகிறது. லக்ஸரி வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் துளாராசிக்கார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் லக்ஸரி வாழ்க்கை தான் வாழ போகிறாங்க. வருமானமே இல்லை, நான் கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த விடுதலை பெறக்கூடிய காலம் கேது பகவான் பதினோராம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் அரசாங்க தரப்பால் உங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் நிதி நெருக்கடி கொடுத்திருந்தா அவையெல்லாம் விட்டுட்டு விலகிட்டு எல்லாம் லாபம் தரக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகிற. இது வரைக்கும் லாபமே இல்லை சாமி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொட்டுவதெல்லாம் லாபமாக லாபமாக நிற்கும். ப்ராஃபிட்டோட கையில் ஒரு பத்து பைசா கிடையாதுங்க. நானே பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டுருக்கேன், அடுத்தவங்களை நம்பி தான் நான் வாழறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். நம்மளுக்குன்னு ஒரு சேஃப்டி அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் எல்லாருக்கும் நாம் செஞ்சுட்டோம், இனிமேல் நம்மளுக்காக நாம் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இனிமேல் உருவாகும். இந்த கேது பகவான் அதை தான் கொடுக்க போகிறார். ஆன்மீக பற்றை தழைத்தோங்க வைப்பார். இல்லறத்தில் இன்பத்தை கொடுக்கக்கூடிய காலம் இதோ நெருங்கி வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சிருந்த துளாராசிகார் அனைவருக்கும் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஐயா, அது ஜென்மத்தில் வந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் வந்தாலும் சரி, காதல் உறவுகள் அதிகரிக்கும், காதல் எண்ணமெல்லாம் உற்றெடுக்கும். இதை மட்டும்தான் அதிகரிக்கும் சுவாமி. லீகல் என்று சொன்னால் நம்மளுக்கு தவறான விஷயம் என்று சொன்னால் இதை மட்டும்தான், வேற எந்த விஷயமும் கிடையாது. நம்மளுக்கோ நம் பிள்ளைகளுக்கோ திருமணங்கள் உடனுக்குடனே நடைபெறக்கூடிய காலமாகவும் ஏற்படுத்தும். நான் திருமணத்துக்காக காத்துட்ருக்கேன்னா அதெல்லாம் திருமணம் பந்தமெல்லாம் உருவாகிவிடும். குழந்தை பேறு சித்திக்கின்ற காலம், ஆண் மகவு பிறக்கின்ற காலமாகவும் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்க போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சிருந்தா அந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு விலகப் போகுது இந்த நேரம். இடம் விட்டு இடம் மாறி சென்றிருந்தால் உங்களுக்கான அமைப்புகள்லாம் சொந்த வீட்டில் நம்மளுக்கான சொத்து பிரச்சனைகள் இருக்க வேண்டிய பிரச்சனைகள் அனைத்தும் நம்ம கிட்ட ரூபாலாக வந்து சேரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை இது வரைக்கும் எதுவும் பிரிக்கலைங்க, சும்மாவே இருக்காதுங்க, நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் வந்தால் ஓரளவுக்கு நம்ம ஸ்மூத் ஆகிடும்னா இப்பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு ஒரு முடிவுக்கு கட்டி அதன் மூலியமாக வருமானம் வந்து அதிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலம் வந்து செய்ய.
ஒரு தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் இனிமேல் அதிகரிக்க போகுது. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. இரவு தூக்கத்தை வாடிக்கொண்டு, அதாவது இரவு தூக்கம் என்பதே கிடையாதுங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற துளாராசிகார் அனைவருக்கும் இரவு தூக்கம் என்பது இனிமேல் இனிமையாக அமையப்போகுது. ஒரு மனிதனுக்கு இன்பம் என்பது எங்கே கொடுக்குறான்னா, படுக்கை அறையும் நாம் சம்பாதிக்கின்ற சம்பாதிப்பில் தான் அந்த தூக்கமே வருமா. இன்றைய உழைப்புக்கு நாம் கொடுத்துட்டோம் ஐயா, லாபம் வந்துச்சுன்னா அந்த தூக்கம் எங்கே தூங்கணும்னா சாப்பிட்டா உடனே படுத்து தூங்கிடணும். அந்த இரவு தூக்கம் என்பது இல்லாமல் போயிட்டால் அடுத்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே எல்லா நோயும் ரெடி ஆகிடும். அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. மற்ற கிரகங்கள் இருக்கின்ற வலுவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான இன்பமே கண்டி தவறான பிரச்சனைகள் எதுவும் நடைபெறாது. பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்க போகிறீங்க. தனி வளையம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகிறீங்க. இது வரைக்கும் பொதுநல வாழ்க்கையில் வாழ்ந்தவங்கெல்லாம் இனிமேல் சுயநலமாக வாழ்ந்து செயல்படக்கூடிய காலம் துளாராசிக்காரங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போவே ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அது ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். இது வரைக்கும் பொதுநலமாக வாழ்ந்த காலமெல்லாம் போயிடுச்சு, வேணாங்க தூக்கி போட்டுருங்க. அம்மாவாட்டம் அப்பாவாட்டம் யாரா இருக்கும், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்துக்கள், நம்ம எனக்குன்னு ஒரு இடம், எனக்குன்னு ஒரு சொத்துக்கள், தனக்கென்ற ஒரு பாதை என்று சொல்கிற மாதிரி வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற காலம் இதோ துளாராசிக்கு வந்துவிட்டது. வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அவங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய காலமாக அமையப்போகுதுங்க. மனதில் ஏற்பட்டு வந்த காயங்கள் அனைத்துக்கும் மருந்தாக கேது பகவான் வரப்போகிறாரு. வாழ்க்கையில் நம்மளுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல, எனக்கு போலீஸ் வேலை கிடைக்கல, பாதுகாப்பு பணியில் ஒர்க் பண்ண போகிறேன், அரசு தரப்பில் ஒரு ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு கனவு காண்டுட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த காலம் உகந்த காலமாகும், வெற்றி நடை போடக்கூடிய காலமாகும். இது இருக்க போது உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. மனதில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகப்போகுது. முதல்ல மனசில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் போட்டு ஏற்றிட்டு இருக்கமில்ல, அந்த பிரச்சனையாக தரக்கூடிய டிப்ரெஷன் முதல் விலகி செல்லக்கூடிய காலம். ஆன்மீக பற்றுக்களோ ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையாளர்களோ நம்மக்கிட்ட வந்து சேரப்போகிறாங்க. புதிய பார்ட்னர்ஷிப்காரெலாம் நம்மளுக்கு சேரப்போகிறாங்க ஐயா. மனதுக்குள்ளே ரொம்ப ஒரு சந்தோஷம்னு சொல்கிறோம்ல, இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷம். போதும், பரவாயில்லைங்க, வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் ரொம்ப இருபது வருஷமாக கஷ்டப்பட்டேன், ஒரு பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டேன் ஐயா, எதுவுமே கிடையாது ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுக்க போது.